திருவண்ணாமலை அருகே அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது பக்தர்கள் கொண்டு சாமி தரிசனம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது இதில் முன்னதாக அதிகாலை சாமிக்கு அபிஷேகம் மங்கள இசை வந்தனம் கிராம வேதா பிரார்த்தனை விநாயகா அபிஷேகம் கோ கோபூஜை முதல் யாகசாலை பூஜை மகாபூர்ணாஹிதி சாந்தி ஓமம் தம்பதி பூஜை இரண்டாம் மூன்றாம் யாக கால பூஜைகள் நூற்றி எட்டு கலச அபிஷேகம் உள்ளிட்டவைகள் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க நடைபெற்று அதனைத் தொடர்ந்து கலச புறப்பாடு நடைபெற்று அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரருக்கு கலச புனித நீர் ஊற்றப்பட்டு புனித நீர் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது பின்பு தீபாரதனை நடைபெற்றது இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது